ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு நம்ம கொத்தமல்லியை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ரெமெடி செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை எடுத்து நல்லா ஃபஸ்ட்டே கழுவி நம்ம காய வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா தண்ணியெல்லாம் இல்லாத டைமில் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை அப்படியே நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கொண்டு வந்துடுறேன். இன்னும் 2-3 வந்து நான் கட் பண்ணி கொண்டு வரேன். இதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் ஒரு கிளாஸில் சேர்க்குறேன். அதோட கூடவே கொஞ்சம் வெங்காய அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, வெங்காயத்து மேலே அந்த தோல் வந்து ஒரு 5 வெங்காயத்துலேருந்து மேலேருந்து மட்டும் எடுத்தது, அதாவது அந்த பொக்கு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது மட்டும்தான். அதோட இந்த கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா நசுக்கிக்கணும். இதில் 2 ஆப்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து வாழைப்பழ தோல், இன்னொன்று வந்து வெங்காயத்தோட அந்த தோல். இப்போ இதில் இந்த மாதிரி கடுகெண்ணெயை சேர்த்துக்கணும். கடுகெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில், இது மூணுத்தில் எது வேணாலும் சேர்க்கலாம். ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம், இல்லைன்னா கடுகெண்ணெய். இது மூணுத்தில் எது உங்களுக்கு ஆப்ஷனல் வீட்டில் இருக்கோ அதையே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம இதை பாயில் பண்ணணும். எப்படின்னா, இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி சாதம் வச்சுருக்கும் போது நல்லா கொதிக்கும் போது அதை மேலே வந்து வச்சுட்டேன். அப்போ வந்து பாத்திரம் நல்லா சூடாக இருக்கும்போது இது கொஞ்சம் நல்லா சூடாகிடும். நான் வந்து ரொம்ப நேரமாக இதை வச்சுருந்தேன். நீங்கள் வந்து டபுள் பாயில் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சூடாகும் போது, இல்லை சாஸ்பேனில் கூட சரி, நல்லா தண்ணி வந்து கொதிக்கும் போது நம்ம அதுக்குள்ளே வச்சு இந்த எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கணும். நல்லா இந்த சூடான அப்புறமா இது வெளியே வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி நான் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதை 2 மெத்தடில் யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து இதை அப்படியே நல்லா வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுறது. வடிகட்டிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் தினமும் தலையில் யூஸ் பண்ணலாம். என்றைக்காவது ஒரு நாளைக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். இல்லை நம்ம வந்து நீங்கள் அடிக்கடி ஹேர் வாஷ் பண்ணுவீங்க அப்படின்னா இதை அப்படியே வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை நல்லா இடிச்சிருக்கணும், இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணணும். இதை வாழைப்பழத்தோல், அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை, இது ரெண்டுத்தையும் சேர்க்கலாம். இல்லைன்னா வெங்காயத்தோல் அதோட கொத்தமல்லி தழை, இந்த மாதிரி 2 ஆப்ஷனில் செய்யலாம். இது ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கும் அதோட வந்து முடி கொட்டுறது முழுசாக நிற்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து கையில் இது வந்து லைட்டாக க்ரீன் கலராக மாறும். இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்ச அப்புறமா நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி எடுத்து தலை ஃபுல்லாக வந்து இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எப்படி வந்து எண்ணெய் தேய்ப்போமோ அதே போல் மசாஜ் மாதிரி பண்ணி தலை ஃபுல்லாக முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான மெத்தட். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நேச்சுரலான ரெமெடி. முடி கொட்டுறதையும் சரி பண்ணலாம், அதோட வெள்ளை முடியும் கருப்பாக்கலாம். ஹெல்த்தியான ஈஸியான ரெமெடி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் பல புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்காக ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.